ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் செம்ம மழை. என் தம்பிங்க எல்லாமே ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்குது மழைக்கு அப்படின்னு கேட்டாங்க. சரி என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்கும்போது எல்லாருமே வந்து சொன்னது ஒன்றே ஒன்று தான், momos வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி வெளியிலையும் போய் வாங்க முடியல, நம்ம தம்பிங்களுக்கு நம்மளே செஞ்சலாமேன்னு சொல்லிட்டு நான் வீட்லேயே ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு இந்த momos. அதுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? ஒரு ஹாஃப் கேஜி மைதா மாவை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு அது மேலே இருக்கிறது காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா கையாலே அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா நம்ம கையில் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசையும் போது மாவு ரொம்ப சாஃப்டாகிடும். இதை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் அது நல்லா ஊறட்டும். இது வந்து நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரேட் கூட. ஒரு பிளேட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு தான் இருக்குது. அதுவே வந்து சிக்ஸ்டி ருபீஸ் செவன்ட்டி ருபீஸ்னு இருக்குது. ஸோ நம்ம வீட்டிலேயே செஞ்சு இஷ்டம் போல் நல்லா சாப்பிட்லாம் இல்லையா? ஸ்டஃபிங்காக நான் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். நீங்கள் சிக்கன் பதிலாக வெஜிடபிள்ஸ் கூட எடுத்துக்கலாம். அப்படியே போன் பீஸாக இருந்தாலும் நீங்கள் போன் தனியாக எடுத்துகிட்டு அதோடைய அந்த ஃப்ளெஷ் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் வைங்க. ரொம்ப அதிகமாக நம்ம அரைச்சிட்டா ரொம்ப குழ குழ ஆகிடும். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் வச்சு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டஃபிங்காக தான் நம்ம மாவுக்குள்ளே வச்சு மடித்து வைக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு அரைஞ்சால் போதும். இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புதினா இலை, இது எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வடைக்கு சேர்ப்போம்ல அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெப்பர் பவுடர், மஞ்சத்தூள், அந்த கவுச்சி ஸ்மெல்லுக்காக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் அதில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா பிசைஞ்சு நம்ம வடை மாவு பிசைஞ்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து பிசைஞ்சு கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சு இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு இல்லையா, இந்த மாவை நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இது எல்லாமே ஒரே சைஸ் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கத்தியால் சின்ன சின்னதாக ஒரே சைஸில் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒரே சைஸ் ரவுண்டாக வரும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ட்ரை மாவை அது மேலே கொஞ்சம் போட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்னதாக எடுத்து வச்சிருந்த மாவை கையாலே கொஞ்சம் இந்த அளவுக்கு அழுத்தி விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி கட்டையிலையும் ஒரு தேய் தேய்ச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஸ்டஃபிங் எட் செஞ்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதுக்குள்ளே வச்சு நம்மளுக்கு பிடிச்ச அளவுக்கு ஒரு ஷேப்பில் வைக்கணும். இந்த இது வந்து இந்த ஷேப் பண்ணுறோம்ல, அதுதான் நம்மளோட பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். கடையில் வாங்குகிற மோமோஸ்க்கும் வீட்டில் செய்கிற மோமோஸ்க்கும் இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதை அவ்வளோ அழகாக மடிக்க வரலை. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நான் ஷேப்பில் மடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப் வருதோ அந்த அளவுக்கு மடித்து வச்சுக்கோங்க. ஷேப் அங்கே முக்கியம், டேஸ்ட்டு தானே முக்கியம். உங்களுக்கு எந்த ஷேப் வருதோ அப்படி மடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு.
கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அதை மடித்து வைப்பாங்க. நம்மளுக்கு அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். மடித்து வச்ச எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம இட்லி வேக வைக்கிற அந்த டைம் தான் வந்து இந்த momos கூட வேகும். வெந்துருச்சு அப்படின்னா வெளியில் நல்லா ஸ்மெல்லு வரும். ஸோ அது வெந்துருச்சு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பத் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மோமோஸ்க்கான சூப்பர் சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு momos பிடிக்குமோ இல்லையோ, அந் இந்த மோமோஸோட சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்படி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு பழுத்த பெரிய தக்காளியை சும்மா இந்த மாதிரி கீரி போட்டுக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம். அந்த காம்பு மட்டும் அப்படியே வச்சுட்டு மேலே மட்டும் கீறிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி ஒரு நாலஞ்சு மிளகாவும் அது கூட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே இது நல்லா அதோடைய தோலெல்லாம் வந்து அப்படியே கழண்டு வந்துடும். அந்த தக்காளி மேலே இருக்க தோல், அந்த தோலை எடுத்துகிட்டு ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட என்ன சேர்க்குறோன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மிளகாவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது கூடவே கொத்தமல்லி கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி. இதோட ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லியோட காம்பு தான் அதோடைய டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு momos chutney. இந்த பக்கம் மோமோஸும் வெந்துருச்சு. இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நிஜமாவே சொல்கிறேன், என்னோடய momos சாப்பிட்ட எல்லாருமே சூப்பராக இருக்குது, கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பாராட்டுகள் வரும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.